ஏழரை மணிக்கு எடுத்து எ- எத்தனை மணி எடுக்கும்?
ഏഴര മണിക്ക് എടുക്കും.
ஏழரை மணி எடுத்துட்டு எத்தனை டிக்கெட் என்னன்னு நமக்கு പറഞ്ഞാൽ മതി. ஓகே, ஆன் பண்ணி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் Dreamer Tamizha. எங்களுக்கு ஒரே ஊரில் வெயில் தாங்க முடியலன்னு சொல்லி அப்படியே பைக் எடுத்துகிட்டு நேராக அப்படியே நம்ம வந்து அதிரப்பள்ளி, அதிரப்பள்ளியிலேருந்து வால்பாறை வழியாக வரலாம்னு சொல்லி ஒரு ஐடியா பண்ணி வந்தோம். பட் பார்த்தீங்கன்னா நம்ம அதிரப்பள்ளி இந்த சாலக்குடியிலேருந்து அப்படியே வந்தோம். பட் ரூட் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இந்த ரோடு தமிழ்நாடு மாதிரி ரோடு கிடையாது, சரியில்லை. கொஞ்சம் குண்டும் குழியுமா இருந்துச்சு. கொஞ்சம் தூரம் ரோடு நல்லாயிருக்கு, அதுக்கப்புறம் ரோடு கொஞ்சம் குண்டும் குழியுமா தான் இருக்குது. அப்போ நாங்கள் யதார்த்தமாக வந்தப்போ அந்த அதிரப்பள்ளி அந்த ஃபால்ஸு தாண்டி அங்கே ஒரு இன்னொரு இது இடம் இருந்துச்சு, ஒரு இரநூறு மீட்ரு தள்ளி. அங்கே ஒரு ksrtc பஸ்ஸு நின்றுச்சு. என்னடா பஸ்ஸு இங்கே நிற்கிது, பரவாயில்ல பேசஞ்சர்லாம் இறக்கி வந்து ஃபோட்டோ ஷூட் இதெல்லாம் எடுக்கிறாங்க அப்படின்ட்டு. அப்போ அங்கே இருக்கிற கண்டக்டர் நம்ம கேட்டப்போ அவர் விவரம் சொல்கிறாரு, சாலக்குடியில் காலையில் ஏழரை மணிக்கு வண்டி எடுக்கிறாங்க. அந்த வண்டியை வண்டியை எடுத்து நேராக வந்து இந்த அதிரப்பள்ளி ஃபால்ஸு எல்லாமே சுற்றி காமிக்கிறாங்க. வாங்க அந்த ஃபுல் டீட்டெயில் வந்து நம்ம அந்த கண்டக்டர்கிட்ட கேட்கலாம். ksrtc கண்டக்டர் நல்ல சலுகைகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அந்த ஊர் கவர்மெண்ட்டு. பரவாயில்ல, நல்ல டூரிசம் சுற்றி பார்க்கறதுக்கு நல்ல ஒரு சூப்பரான ஒரு இது, ரொம்ப விலை கம்மியாக தான் நம்ம ksrtc எடுத்து ரன்னிங் ஆகுது. இதுதான் இந்த ஃபால்ஸு. அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கேயே ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்து போயிட்டு இருக்கிறாங்க. வாங்க நம்ம கண்டக்டர்கிட்ட கேட்டுருவோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பஸ் வந்து பஸ்ஸே காமிச்சு மச்சான். அந்த பஸ் வந்து என்ன சாலக்குடியிலேருந்து வருது. ஒரு ஒரு வாரம் நம்ம கண்டக்டரே கேட்போம். நம்ம ksrtc கண்டக்டர் சார் இருக்கிறாரு. ചേട്ടാ, ഈ ബസ് ഉണ്ടല്ലോ, ഇത് എവിടെയാണ് പറഞ്ഞ് എത്ര മണിക്കൂർ എവിടെയാ ചുറ്റി കറങ്ങിയിട്ട് എത്ര മണി കാണിക്കും?
ഇത് ചാലക്കുടിയുടെ കെ എസ് ആർ ടി സിയുടെ ബഡ്ജറ്റ് ടൂറിസത്തിന്റെ ഭാഗമായി നടക്കുന്ന ഉല്ലാസയാത്രയാണ്. രാവിലെ ചാലക്കുടിയിൽ നിന്നും ഏഴ് മുപ്പതിന് എടുക്കും. മലക്കപ്പാറ വരെയാണ് ഇതിന്റെ യാത്ര.
യാത്ര.
അതിനിടയ്ക്ക് രാവിലെ ബ്രേക്ക്ഫാസ്റ്റ് കഴിഞ്ഞു അതിരപ്പള്ളിയില് വാട്ടർ ഫാൾസ് കാണും. ഇത് കഴിഞ്ഞ് ചാർപ്പ, വാഴച്ചാല്, വാഴച്ചാല് വെള്ളച്ചാട്ടം അവിടെ അത് കാണും. ഇത് കഴിഞ്ഞ് തിരിച്ച് യാത്ര മലക്കപ്പാറയ്ക്ക് തിരിക്കും. ഇതിന്റെ ഇടയ്ക്ക് രണ്ട് വ്യൂ പോയിന്റുകളുണ്ട്.
ആ
അവിടെ നിർത്തി എല്ലാവരും അത് കാണിക്കും. അതിനുശേഷം ഷോളയാറ് പവർ ഹൗസിന്റെ പെൻസ്റ്റോക്ക് പാലത്തിന്റെ അവിടെ നിർത്താ കാഴ്ചകൾ കാണാം. തിരിച്ച് അവിടെ ചെന്ന് മലക്കപ്പാറ ചെന്ന് ഉച്ചഭക്ഷണം കഴിഞ്ഞതിന് ശേഷം അപ്പർ ഷോളയാറ് ഡാമിൽ പോവും. ആ ഡാം കഴിഞ്ഞ് കണ്ട് തിരിച്ചു വന്ന് ഞങ്ങൾ തേയിലത്തോട്ടത്തിലൊക്കെ നിർത്തി യാത്രക്കാർക്ക് ഫോട്ടോ എടുക്കാനുള്ള അവസരമൊക്കെ ഒരുക്കി കൊടുക്കും.
ആ
അപ്പൊ നാനൂറ്റി അമ്പത് രൂപയാണ് അതിന് ഒരാൾക്കുള്ള ചാർജ്.
ഒരാൾ ഒരാൾ ചാർജ്. ഇത് നമുക്ക് എപ്പോഴാണ് നമുക്ക് റിസർവേഷൻ ചെയ്യണം? ആ റിസർവേഷൻ.
റിസർവേഷനാ അത്. ഓരോ മാസം അതിന്റെ ആ, ആ മാസം പോകുന്ന ട്രിപ്പിനെ കുറിച്ചുള്ള ഡീറ്റെയിൽ വാട്സപ്പ് ഗ്രൂപ്പിൽ അത് ഇടും. അപ്പൊ നമുക്കത് നോക്കിയിട്ട് ഇഷ്ടമുള്ള സ്ഥലത്തേക്ക് സെലക്ട് ചെയ്യാം.
ഓ ആ ഈ വാട്സാപ്പ് ഗ്രൂപ്പ് ഏതിലാണ് നിങ്ങൾ?
അപ്പൊ അതിന്റെ നമ്പർ ഞാൻ തരാം വേണമെങ്കിൽ നിങ്ങൾക്ക്.
ഓക്കെ, നമ്പർ ആ നമ്പർ പറയാവോ?
ആ ആ നമ്പർ ഒരു മിനിറ്റ്, വാട്സാപ്പ് നമ്പർ പറയാം, ഒറ്റ മിനിറ്റ്.
ആ വാട്സാപ്പിന്റെ നമ്പർ. ആ ഒറ്റ മിനിറ്റ്. Okay okay. இந்த வாட்ஸ்அப் நம்பர் நீங்க வந்து எல்லாருமே சேவ் பண்ணிக்கிறீங்க. அவங்க டீட்டெயில் ஃபுல்லாக அனுப்பிச்சு விடுவாங்க. ஒரு ஹாய் மெசேஜ் அയച്ചാൽ മതി, അല്ലെങ്കിൽ ഡീറ്റെയിൽ അയച്ചു തരില്ലോ. ഇതാണ് കെ എസ് ആർ ടി സിന്റെ വാട്സാപ്പ് നമ്പറാണ്. இது எப்ப நம்ம எல்லாம் பண்றது, ரிசர்வேஷன் என்ன டீட்டெயில் எல்லாமே உங்க கொடுத்துருவாங்க.
Nine zero seven two eight nine seven eight zero three. Jinesh Ibrahim എന്നാണ് ആ കോർഡിനേറ്ററുടെ പേര്. ഈ നമ്പർ വാട്സപ്പ് ചെയ്താൽ എല്ലാ മാസത്തെയും ഡീറ്റെയിൽ കൃത്യമായിട്ട് അവർ അയച്ചു തരും.
ഓക്കെ, മൊത്തം ഡീറ്റെയിൽ அவங்க அனுப்பிச்சிருவான்.
മൊത്തം ഡീറ്റെയിൽ ആ മാസം അവിടെ നിന്നുള്ള ആ മാസത്തെ എല്ലാ ട്രിപ്പിന്റെയും ഡീറ്റെയിൽ അതിനകത്ത് ഉണ്ടാവും.
ആ ആ തിരിച്ച് ഇങ്ങോട്ട് വരുന്നത് എപ്പോഴാണ്? രാവിലെ ഏഴര മണിക്ക് എടുത്ത്
ഏഴ് മണിക്ക് രാത്രി എട്ടര മണിക്ക് അവസാനിക്കും ട്രിപ്പ്.
എട്ടര മണിക്ക് ചാലക്കുടി എത്തും.
ചാലക്കുടിയിൽ അവസാനിക്കും.
ഓക്കെ ഏട്ടാ, okay Okay, വളരെ നന്ദിയാണ് കേട്ടോ.
Okay okay thank you.
നമ്മുടെ ചാനൽ ഡ്രീമർ തമിഴ് സബ്സ്ക്രൈബ് ചെയ്തോളി. Okay.
Okay, K S R T C bus conductor என்ன சொல்கிறாங்கன்னா, சாலக்குடி ksrtc பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஏழரை மணிக்கு வண்டி எடுத்து அப்படியே அதிரப்பள்ளி வழியாக வந்து அங்கேயே காலை நாஷ்டா முடிச்சுட்டு அதிரப்பள்ளி வந்து வாட்டர் ஃபால்ஸ்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இடையில ஒரு நாலஞ்சு வியூஸ் பாயிண்ட்டு, அதுக்கப்புறம் இந்த தேயிலை தோட்டம் அங்கேயும் ஃபோட்டோ ஷூட்லாம் எல்லாமே எடுத்துட்டு அங்கேருந்து நைட்டு ஒரு ஏழரை மணிக்கு கிளம்பி எட்டரை மணிக்கு உங்களை எங்கே எதெல்லாம் அங்கேயே இறக்கி விட்ருவாங்க. நானூற்றம்பது ரூபா தான் டிக்கெட்டாக. அதோட கான்டாக்ட் டீட்டெயில் இந்த வாட்ஸ்அப் நம்பர் டீட்டெயில் கொடுக்குறேன். அவங்கள்ட்ட ஹாய் மெசேஜ் போடுங்க, ஃபுல் டீட்டெயில் அனுப்பிச்சி விட்ருவாங்க. எப்படி ரிசர்வேஷன் பண்ணுறது எல்லா டீட்டெயிலும் அனுப்பிச்சி விட்ருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டு அடுத்து அழகாக சந்திப்போம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நானும் உங்கள் நண்பன் Dreamer Tamizha. அழகான ஒரு இடம், எல்லாம் சுற்றி பார்க்கலாம். சீப் அண்ட் பெஸ்ட்டு பரவாயில்லைங்க. அங்கேயும் ஊர்லேருந்து ட்ரெயினில் வந்து இறங்கினோமா, நானூற்றம்பது ரூபாய்க்கு ரிசர்வேஷன் டக்குன்னு ஏறி சுற்றி பார்த்தோமா, திரும்பி நைட் வண்டி வந்தோம், செம்மையாக இருக்கும். இது சீப் அண்ட் பெஸ்ட்டு. இது எல்லாத்துக்கும் ஒரு ஹெல்ப்ஃபுல்லான ஒரு மெசேஜாக இருக்குன்னு நம்புகிறேன். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, bye bye.